நம்ம மாயா சீரியலில் ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம கார்த்தியை வந்துட்டு மாயா வந்து கிட்டத்தட்ட பார்த்துடுறாங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் நம்ம கதிர் வந்து கேட்குறாரு, என்ன மாயா ஏதோ தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எல்லாம் வந்துட்டு பெரியம்மா பற்றின கவலை தான் கார் கதிர் அப்படின்னு சொல்லி நம்ம மாயா சொல்கிறாங்க. இந்த புவனேஸ்வரினால இந்த குடும்பத்துக்கு வந்து அடுத்தடுத்து பிரச்சனை வந்து நடந்துகிட்டே இருக்குது. பெரியம்மா வேற பாவம், அவங்கள எப்படி ஜாமீனில் கொண்டு வர போகிறேன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சீனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு மாயாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. மாயா வந்து ஏதோ பற்றி தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் நம்ம கதிர் வந்து கேட்குறாரு, என்ன மாயா என்னமோ யோசிச்சுக்கிட்டே இருக்கியே என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு நம்ம மாயா சொல்கிறாங்க, எல்லாம் பெரியம்மா பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன், பாவம் பெரியம்மா இப்போ வெளில கூட வர முடியாமல் இருக்காங்க, அவங்கள எப்படியாவது ஜாமீனில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த புவனேஸ்வரினால தான் நம்ம குடும்பத்தில் வந்து அடுத்தடுத்து பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம கதிர் வந்து சொல்கிறாரு, ஆமாம் அத்தை வந்துட்டு என்னால் தான் வந்துட்டு பழி ஏற்றுக்கிட்டு போனாங்க, நான் தான் காரணம் அப்படின்ற மாதிரி வந்து கதிர் சொல்கிறாரு. அதுக்கு நம்ம மாயா சொல்கிறாங்க, மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க, உன்னால இல்லை கார்த்தி, கண்டிப்பாக வந்து என்னால் தான், என்னை காப்பாற்றுறதுக்காக தான் அவங்க வந்துட்டு அந்த கார்த்தியை வந்து வதம் செய்கிற மாதிரி போயிடுச்சு, அதனால தான் அவங்களால குற்ற உணர்ச்சி வந்து ஏற்றுக்க முடியலை, அதனால தான் அவங்க போய் உள்ளே இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தனா வராங்க. என்ன மாயா அம்மா பற்றி பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் தனா, பெரியம்மா பற்றி தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனாவும் சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம தனா சொல்கிறாங்க, எனக்கும் அம்மாவை பார்க்கணும் போல தான் இருக்குது, சித்தப்பா கூட இப்போ அம்மாவை பார்க்க தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நானும் போய் பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்துட்டு மாயா கிட்ட கேட்குறாங்க. உடனே மாயா சொல்கிறாங்க, இல்லை தனா நீ அங்கெல்லாம் போக வேணாம், கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்து பெரியம்மா வந்து ஜாமீனில் எடுப்பேன், அதுக்கப்புறம் வந்து நீ பார்த்துக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ம் சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனாவும் சொல்லிக்கிட்டு இருக்கப்ப நம்ம மாயா வந்துட்டு கார்த்தியை பார்த்து கண்ணை காட்டுறாங்க, கதிரை பார்த்து கண்ணை காட்டுறாங்க, பேசு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு உடனே தனா வந்துட்டு மனசில் வந்து யோசிக்கிறாங்க, என்ன என்னை பார்க்க தானே வந்திருக்கு கதிர் அப்படின்னு மனசுக்குள்ளே பேசுகிற மாதிரி இருக்குது. அதுக்கு நம்ம கதிரும் வந்துட்டு மனசுலேயே பதில் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. நீயா வந்துட்டு என்னை ஏற்றுக்கிற வரைக்கும் நான் வந்துட்டு உன்னை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன், நீயா வந்து என்னை ஒரு நாள் கண்டிப்பாக ஏற்றுக்குவ அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப இவங்க மறுபடியும் மனசில் நினைக்கிறாங்க, என்னை வந்து அப்பா பேச்சை மீறி வந்து என்னால் எந்த முடிவும் எடுக்க முடியாது, உன்னை எனக்கு பிடிக்கும் தான் கதிர், ஆனால் அப்பா பேச்சை மீறி நான் எந்த இதுவும் பண்ண மாட்டேன், அம்மாவும் அப்பாவும் வந்து என்றைக்கு ஒத்துக்கிறாங்களோ அன்றைக்கி தான் நான் உன்னை ஏற்றுப்பேன் அப்படின்ட்டு சொல்கிற மாதிரி அப்படியே மௌனமாக வந்துட்டு நம்ம தனா வந்துட்டு அங்கே இருந்து போயிடுறாங்க. நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன் அப்படின்ட்டு வந்து கதிரும் வந்து மனசுலேயே நினச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சிவா வந்துட்டு சாப்பாடு கொண்டுக்கிட்டு ஜானகி கிட்ட போகிறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு ஜானகி கேட்குறாங்க, எதுக்குப்பா இதெல்லாம் கொண்டு வந்தீங்க, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நீ நீங்கள் இங்கே இருக்கீங்களா, அதனால தான் சாப்பாடு பத்மாவும் பார்வதியும் தான் கொடுத்து விட்டாங்க. ஆனால் அவங்க சாப்பாடு கொடுத்து விட்டதில் எனக்கு ஒரு டவுட்டாக தான் இருக்குது, ஏன்னா அவங்க வந்துட்டு உங்களுக்கு நல்லது வந்து என்றைக்குமே நினைக்க மாட்டாங்க, உங்களுக்கு எதிராக தான் ஏதாவது பிளான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சச்சா ஏன்ப்பா அப்படியெல்லாம் பேசுகிற, அவங்களும் நம்ம வீட்டு ஆளுங்க தானே, அவங்களுக்கும் என் மேலே வந்து அக்கறை இருக்கும் தானே அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம சிவா சொல்கிறாரு, சரிங்க அண்ணி நீங்கள் சொன்ன மாதிரியே அவங்களுக்கு பொறுப்பு வந்தால் நல்லது தான், நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜானகி கேட்குறாங்க, உங்கள் அண்ணன் என்ன பண்ணுறாரு, எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறையாக விசாரிக்கிறாங்க. அதுக்கு நம்ம க சிவா வந்துட்டு சொல்கிறாரு, அவர் எங்கே நீ அவர் வந்துட்டு அன்னைக்கு நடந்த பஞ்சாயத்தில் நடந்த பிரச்சனையை நினச்சிக்கிட்டே இருக்காரு, அதே நினச்சிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மாயாவை பற்றி தான் சொல்லணும். மாயா வந்து நல்லா புத்திசாலியாக இருக்கா, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நல்லா ஈஸியாக வந்துட்டு அந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணிடுறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாயாவை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கண்டிப்பாக வந்துட்டு உங்களையும் வந்து அவள் வெளியில் கொண்டு வந்துடுவா அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இன்னும் கதிர் மேலே தான் அண்ணன் வந்துட்டு கோவமாக இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க சிவராம். ஏன் அவர் இன்னும் கதிர் மேலே கோவமாக இருக்காரு? கதிர் தான் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து வெளில விட்டாங்களே, அவன் உண்மையிலேயே வந்துட்டு எந்த தப்புமே பண்ணல, அதான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, அப்புறம் எதுக்காக இன்னும் கோவமாக இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு தெரில நீ, ஆனால் அவர் வந்துட்டு அந்த கதிர் மேலே கோவமாக தான் இருக்கார், அந்த கோவம் தான் அவருக்கு இன்னும் போகலை, அதையும் நினச்சி அவர் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காரு தனாவை நினச்சி அப்படிங்கிற மாதிரி தான் சிவா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஜானகி சொல்கிறாங்க, அந்த கொலை பண்ணதே நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சிவா வந்து சைலண்டாக இருக்காரு. ஆமாம், இந்த கையால் தான் நான் வந்துட்டு கார்த்தியை கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சும்மா இருங்க நீ, தேவையில்லாமல் எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து பழியை தூக்கி போட்டுட்டு உங்கள் மேலே போட்டுக்காதீங்க, நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு ஈயரும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டீங்க, அது எல்லாருக்கும் தெரியும், இந்த கொலையை நீங்கள் தான் பண்ணீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக யாருமே இதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, ஏன் என்னாலே கூட இதை வந்து நம்ப முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு. அவங்க சொன்னதை வந்து சிவா வந்து பெருசாகவே எடுத்துக்கல. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீ கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களை வெளியில் எடுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பேசிட்டு சிவா வந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் ஜானகியை பார்க்கறதுக்காக லாயர் வராங்க. லாயர் வந்து ஜா ஜானகிட்ட பேசிகிட்டு இருக்காரு. நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா கோர்ட்டில் வந்துட்டு என் குடும்பத்துக்காக தான் நான் வந்து இந்த பழியை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அப்படி சொன்னால் தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஜாமீன் கிடைக்கும் சரியா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதுக்கு வந்துட்டு நம்ம ஜானகி சொல்கிறாங்க, நான் வந்து கோர்ட்டில் வந்து சொல்லுவேன், ஆனால் வந்துட்டு குடும்பத்துக்காக பழியை ஏற்றுக்கிட்டேன்னு சொல்ல மாட்டேன், நான் தான் இந்த கொலை பண்ணதுங்கிற உண்மையை தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு வந்துட்டு நம்ம ஜானகி சொல்கிறாங்க. ஐயா வந்து கண்டிப்பாக எனக்கு ஜாமீனே கிடைக்க வேணாம், ஏன்னா வந்துட்டு என்ன என்னோட பொண்ணு தனாவும் கதிரும் வந்துட்டு சந்தோஷமாக இருக்கணும், கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்து இப்படி தான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம ஜானகி. அதுக்கு வந்து லாயர் வந்து டென்ஷன் ஆயிடுறாரு. என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் மட்டும் இப்படி வந்து சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்க, கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து எட்டு வருஷமாவது தண்டனை தான் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஜாமீன்லேயே வர முடியாது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறாரு. இங்கே கொடுக்குற தண்டனையெல்லாம் வந்துட்டு உங்களால் வந்து அனுபவிக்க முடியாது, நான் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே வந்து நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், இதுக்கு மேலே வந்து உங்கள் இஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு லாயரும் வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. இதை வந்துட்டு ஒரு போலீஸ் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காரு. உடனே வந்துட்டு மாயாவுக்கு வந்து கால் பண்ணுறாரு. கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாரு. எல்லாம் யார் வந்து பார்த்துட்டு போனாங்க, என்னென்ன சொன்னாங்க அப்படின்றத சொல்கிறாரு. லாயரை பற்றி எல்லாம் சொல்கிறாரு. உங்கள் பெரியம்மா வந்துட்டு நாளைக்கு வந்து எல்லா உண்மையும் சொல்ல போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, நான் தான் கொலை பண்ணதுன்னு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா கிட்ட வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்காரு. பார்த்துக்கோங்க, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இனிமேல் தண்டனை கிடைக்கும், அதுலேருந்து வந்துட்டு அவங்க தப்பிக்கவே முடியாது, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ அவங்க வந்து குடும்பத்துக்காக தான் ஏதோ யோசிச்சு இப்படி பண்ணுறாங்க, மற்றபடியெல்லாம் அவங்க வந்து எந்த தப்புமே பண்ணலை, நீங்கள் வந்துட்டு ஜாமீன் ப்ராசஸை வந்து நிறுத்திடாதீங்க, நீங்கள் அது பாட்டிலையும் ஓடி பார்த்துட்ருங்க, அதுக்கப்புறம் எப்படியாவது நான் அவங்கள்ட்ட பேசி அவங்கள வந்து நான் ஒத்துக்க வைக்கிறேன் சரியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
மாயா. லாயரும் மாயாவும் பேசிக்கிறத இன்னொரு போலீஸ் வந்து ஒட்டு கேட்குறாரு. ஒட்டு கேட்டுட்டு உடனே வந்து புவனேஸ்வரிக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி இங்கே நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்துட்டு சொல்கிறாரு. இது மாதிரி ஜானகி தான் வந்துட்டு கொலை பண்ணனு பழியை வந்து ஏற்றுக்க போகிறாங்களாம், அவங்க வந்துட்டு கோர்ட்டில் வந்துட்டு சொல்ல போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்ம புவனேஸ்வரிக்கு வந்து சந்தோஷம் வந்து தாங்கவே முடியலை. ரொம்ப வந்துட்டு ரசிக்கிறாங்க. என்ன நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஆமாம் மேடம் நான் வந்து கேட்டுட்டு இருந்தேன், அவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப இவங்களால வந்துட்டு உற்சாகம் வந்து தாங்க முடியல. சரி ஓகே, நல்ல நம்ம நினச்சதெல்லாமே நடந்துகிட்டு இருக்கு, கண்டிப்பாக வந்துட்டு இது இதுதான் நடக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம், அதே மாதிரி நடக்குது அப்படின்ட்டு பசுபதியை வந்து கூப்பிட்றாங்க. அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியை கூப்பிட்டு பசுபதி கிட்ட வந்து எல்லாம் நடந்ததையும் சொல்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. இது மாதிரி வந்துட்டு அங்கே உள்ள ஒரு போலீஸ் வந்து எனக்கு கால் பண்ணார். கால் பண்ணி ஜானகி வந்துட்டு நான் தான் பழி கொலை கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழியை வந்து ஏற்றுக்க போகிறாளாம், நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னா பசுபதியும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜானகி வந்துட்டு மட்டும் அந்த பழியை ஏற்றுக்கிட்டானா அவள் உள்ளே போயிடுவா, போய் தண்டனை அனுபவிப்பா. அந்த ரகுராம் குடும்பத்துக்கு யாரும் வந்துட்டு நிம்மதியாகவே இருக்கக்கூடாது, அவங்க குடும்பத்தில் எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். இவன் மட்டும் போய் தண்டனை அனுபவிச்சுட்டா தண்டனை அனுபவிக்க போயிட்டானா அதுக்கப்புறம் ஜானகி ரகு ரகுராமும் பிரிஞ்சிருப்பாங்க, அவங்கள வந்து சேரவே விடக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கே நான் கார்த்தியை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அந்த இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை கூப்பிட்றாங்க. அதுக்கு வந்து கார்த்தி இங்கே ஜானகி வந்துட்டு பழியை ஏற்றுக்க போகிறாளாம், நாளைக்கு வந்துட்டு பழியை ஏற்றுக்க போகிறா, நீ என்ன பண்ணுறன்னா நீ கார்த்தியை வந்துட்டு கேரளாவில் இருக்க என் ஃப்ரெண்டு வீட்டில் வந்து தங்க வச்சிரு, போக சொல்லிடாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இவரும் சரி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்தி கேட்குறாரு, அப்போ தனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து தனாவுக்கு வந்து உன்னை வந்து எப்படியாவது உனக்கும் தனாவுக்கும் வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணி வைப்பேன். இப்போதைக்கு வந்துட்டு நீ வந்து கொஞ்சம் அங்கே போய் தனியாக இருக்கிறதே நல்லது. ஏன்னா மாயா வந்து போலீஸ்கிட்டலாம் சொல்லி உன்னை பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருக்கா, கண்டிப்பாக வந்து அவள் தேடி கண்டுபிடிச்சானா நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை ஆகிடும். அதனால என்னன்னா நீ என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிடு, சரி சீக்கிரம் போய் ரெடி ஆகு அப்படின்ற மாதிரி தான் கார்த்தியை வந்துட்டு புவனேஸ்வரி சொல்கிறாங்க. அதே மாதிரி கார்த்தியும் ரெடியாகி வந்துடுறாரு. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, நீ இப்படியே போனீங்கன்னா உன்னை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால வந்துட்டு நீ கொஞ்சம் மூஞ்ச வந்து எல்லாம் கவர் பண்ணிக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு கர்ச்சிஃபால வந்துட்டு தன்னோட முகத்தை வந்து கவர் பண்ணிக்கிறாரு நம்ம கார்த்தி. அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் கையில் வந்துட்டு ஒரு புது மொபைல் கொடுக்குறாங்க. இந்த இது வந்து புது ஃபோனு, இதில் சிம்மில் வந்துட்டு நீ வந்து எனக்கு கால் பண்ணு அங்கே போயிட்டு அப்படின்னு.